தனக்கு நெருப்பு வைத்து இறந்தாரோ அதே இடத்துல நாம் தொடர்ந்து இந்த வீர வணக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம். எல்லோரும் பிறக்கிறோம் இறக்கிறோம் என்கிற ஒரு சூழலிலே அவரை மட்டும் நாம் இன்று மட்டுமல்ல, 15 ஆண்டுகள் மட்டுமல்ல, இன்னும் 100 ஆண்டுகள் போனாலும் நெருப்பு தமிழன் நீலவேந்தனுடைய புகழ் இந்த மக்கள் மத்தியிலே வெறும் அருந்ததியர் மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூக நீதியை யாரெல்லாம் உயர்த்தி பிடிக்கிறார்களோ அவர்களெல்லாம் நீலவேந்தன் அவர்களுடைய புகழை இன்றைக்கு தூக்கி பிடிப்பார்கள். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற பேரவையினுடைய பொதுச் செயலாளர் கோவை ரவிக்குமார் அவர்களே, மரியாதைக்குரிய முகில்ராஸ் அவர்களே, மரியாதைக்குரிய திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் தோழர் ஆறுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரவையினுடைய பொறுப்பாளர்களே, மகளிர் பொறுப்பாளர் அவர்களே, இந்த நகரத்தினுடைய பேரவையினுடைய நகர செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கவிதா அவர்களே, மரியாதைக்குரிய கௌசல்யா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்று நீலவேந்தனை பொறுத்தளவு நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் மிக நிறைய இருக்கின்றன. அந்த செய்திகளை நிச்சயம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் அவருக்கு நூல் வெளியிடுவதற்கு முன்பே மரியாதைக்குரிய தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் அவரை பற்றி நூல் வெளியிட்டார். அவர்தான் முதல் முதல் நூல் வெளியிட்டார் அவரை பற்றி. இப்படி நம்முடைய அமைப்பை தவிர மற்றவர்களையும் இன்றைக்கு அவர் கவர்ந்து இழுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய கொள்கை எந்த அளவுக்கு ஆழமானது, வலுவானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒன்றும் சாதாரணமான ஒரு அருந்ததியருக்கான ஒரு தலைவர் என்று கூட நான் நினைக்க மாட்டேன். அவர் ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு தலைவர். நீலவேந்தன் ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவர். ஏனென்றால் அவருடைய கொள்கைகள் அப்படிப்பட்டது. இன்றைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை என்று யாரோ எதையோ செய்தார்கள். ஆனால் ஈழத்தமிழர் கொள்வதற்காக இங்கிருந்து ஆயுதங்கள் போகிறது என்று தெரிந்தவுடனே அதை போய் வழிமறித்து பிரச்சனை செய்து அங்கே வந்து தடுத்து நிறுத்தினார். அந்த ஆயுதங்களை தடுத்து நிறுத்துவதற்கான வேலைகளை செய்தார். அதன் மூலம் அவருக்கு வழக்கு பதியப்பட்டு தண்டனை கிடைத்து சிறையிலே இருந்தார். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஈழத்தமிழருக்கு யாரெல்லாம் போராடுகிறார்கள் என்று சொன்னால் ஆதித்தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளராக இருந்த நெருப்பு தமிழர் நீலவேந்தன் அவர்களும் போராடி இருக்கிறார். கடுமையான போராட்டம். நாம் எல்லோருமே போராடி இருக்கிறோம். அதெல்லாம் அந்த காலத்துல 83 காலகட்டங்களிலே மரியாதை அங்கே இருக்கிற மேதகு பிரபாகரன் போன்றவர்கள் எல்லாம் கோவையில காந்திபுரத்தில் ஒரு பொருட்காட்சியே நடத்தினார்கள். அவர்கள் வெளியிட்ட புத்தகங்கள் அது இது எல்லாம் கொண்டு வந்து இங்க நடத்தினாங்க. அதிலெல்லாம் நாங்கள் சிறப்பாக கலந்து கொண்டு அன்றைக்கே நாம் அதை வாழ்த்தி வரவேற்றிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு நிதியை கூட நான் பெரிய அளவில் வசூலித்து கொடுத்திருக்கிறேன். எல்லாமே நடந்திருக்கிறது. ஆகவே நாம் ஏதோ நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ஆதித்தமிழர் பேரவை என்றால் ஏதோ ஒரு சாதிய கட்சி, அந்த சாதிக்காக மட்டும்தான் பேசுவார்கள் என்பது அல்ல. அதையெல்லாம் கடந்து நிறைய விஷயங்கள் நாம் செய்திருக்கிறோம். தமிழ், இந்த தமிழ் வளர்ச்சிக்காக அந்த பெயர் பலகையிலே தமிழ் எழுத வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் நான் வந்து 76 காலகட்டத்தில் நான் வந்து கோவையில செய்திருக்கிறோம். அதை ஒவ்வொரு கடையா போய் மிரட்டி இருக்கிறோம். நீங்க தமிழ்ல தான் வந்து பெயர் பலகை வைக்க வேண்டும் என்றெல்லாம் மிரட்டி இருக்கிறோம். ஆக நிறைய விஷயங்கள் நாம் செய்திருக்கிறோம். நம்முடைய கொள்கைகளே அப்படித்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய கொள்கைகள் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், மேதை மார்க்ஸ், இவர்களை எல்லாம் வைத்துத்தான் நம்முடைய கொள்கைகளை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அதே போல இங்கே இருக்கிற பாசிச சக்திகளுக்கு எதிராகவும் நாம் மிகப்பெரிய அளவுல வேலை செய்திருக்கிறோம். அதுல குறிப்பாக நம்முடைய நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவர்கள் நிறைய விஷயங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக இங்கே திருப்பூர்ல நெடுமாறன், உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் காங்கிரஸ் கட்சியில ஒரு பெரிய தலைவர். அவர் வந்து இங்க என்ன பண்ணாருன்னா, இங்க இருக்கிற மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கத்துக்கு ஒரு பெரிய பட்டம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்தார். சிறந்த தமிழர்கள் அப்படின்னு பட்டம் கொடுக்கறது ஏற்பாடு செய்தார். அந்த கூட்டத்துல நிறைய தோழர்கள்லாம் கலந்துருக்கிறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய கோவை கு ராமகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் அந்த கூட்டத்துல கலந்து கொண்டிருக்கிறார். நீலவேந்தனும் அந்த கூட்டத்துல கலந்திருக்கிறார். அந்த கூட்டத்திலே தோழர் வைகோ அவர்களும் அந்த கூட்டத்துல கலந்திருக்கிறார். ஆனா இத்தனை பேரும் கலந்திருக்கிறாங்க, யாரும் பேசாத ஒன்றை நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அந்த கூட்டத்திலே பதிவு செய்தார். என்ன பதிவு செய்தது என்றால், பாசிச சக்திக்கு துணை போகும் மகாலிங்கத்துக்கு நீங்க எப்படி இந்த பட்டமெல்லாம் தரலாம்? இந்த கோவை மேற்கு மாவட்டங்களிலே RSS பிஜேபியும் வளர்த்தவரே மகாலிங்கம் தான், அவர் எப்படி சிறந்த தமிழராக முடியும் அப்படின்னு அந்த மேடையிலே யார் எதிரி இருக்கிறார்களோ அந்த மேடையில் அவர் பேசினார். அப்போ நெடுமாறன் அவர்கள் அதை எதிர்த்து பேசி, இல்ல நீங்க இது இந்த இடத்துல நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தோழர் கு ராமகிருஷ்ணன் போன்றவர்களும் நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவர்களும் வெளியே வந்தார்கள் அந்த கூட்டத்தில இருந்து. அப்போ அந்த துணிச்சல், அந்த எதிரிகள் இருக்கிற அந்த மையத்துக்கே போய் அங்கே வந்து அவரால் பேச முடிகிறது என்று சொன்னால் அந்த அளவுக்கு துணிச்சல் வாய்ந்தவர் நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவர்கள். அவரிடமிருந்து நாம் இன்னும் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அவர் வந்து ஒன்றுமில்ல, இந்த தொகுதி, அம்பேத்கர் தொகுதிகள் அன்றைக்கே ஒரு 42 தொகுதிகள் வந்தது. அத்தனையும் படிச்சு முடிச்சாருங்க அவர். நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. நெருப்பு தமிழர் நீலவேந்தன் அவர்கள் அவர் படிச்சு முடிச்சார் அப்படிங்கிறத விட அவருக்கு நினைவாற்றல் மிக மிக அதிகங்க. ரொம்ப கலைஞர் மாதிரி அவருக்கு நினைவாற்றல் அதிகங்க நீலவேந்தனுக்கு. எந்த பக்கத்துல என்ன இருக்குன்னு சொன்னா டக்குன்னு அப்பவே சொல்லுவாருங்க, இந்த பக்கத்துல இந்த வரிசையில இது சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருந்ததுங்க. சட்டம் மட்டுமல்ல, அவர் சட்ட வழக்கறிஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு என்ஜினியரும் கூட. ஒர்க் ஷாப்ல அவரே எல்லாம் ஒரு அவர் அப்பாவுடைய ஒர்க் ஷாப்ல அவரே எல்லாத்தையும் உருவாக்குவாருங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமை வாய்ந்த ஒரு தோழரை நாம் இடையிலே இழந்தது ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அவரை நிச்சயமாக நாம் இழந்திருக்க கூடாது. அவரும் கொஞ்சம் அதை நினைச்சு பார்த்துக்கணும். ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இதே இடத்துல வந்து ஒரு 5 லிட்டர் பெட்ரோலை தன் மீது ஊற்றிக்கொண்டு இந்த இடத்துல இருந்து அது வரைக்கும் உள்ளிட ஒதுக்கீடு 6% உயர்த்தி வழங்கு, உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாக்க சட்டம் இயற்று அப்படின்னு சொல்லி இங்கிருந்து முழக்கம் போட்டு அது வரைக்கும் போயிருக்காங்க. அதான் அதுக்கப்புறம் தெரிஞ்சு எல்லோரும் வந்திருக்கிறாங்க. இங்க ஒரு சிசிடிவி கேமரா இருந்தது, அந்த கேமரால எல்லாமே பதிவாக இருந்தது. ஆனா அதையெல்லாம் அழித்து விட்டார்கள். இங்க இருந்தது எதிர்த்த அப்படி இந்த கடைகள்ல அந்த கேமரா இருந்தது, அதை நம்ம கையில கிடைக்க விடாம செய்து விட்டார்கள். ஆக அந்த ஒரு நிகழ்வு என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இன்னும் வருங்காலத்தில் இது இன்னும் பெருசாகும். இப்போ கொஞ்சம் பேர் நம்ம நிக்கிறோம், நாளைக்கு இன்னும் 1000 பேர் 2000 பேர் இந்த இடத்துல வந்து நிப்பாங்க. நம்முடைய கோரிக்கை என்னன்னா, நம்முடைய கோரிக்கைகள் என்ன, யாரோ எங்கேயோ இறந்தால் அதற்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஏதோ அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செய்கிறார். ஆனா நம்முடைய நீலவேந்தன் இறந்த போது அந்த அளவுக்கு இங்கே இருக்கிற ஒரு சில அரசியல் கட்சிகளை தவிர மற்ற யாரும் வந்து அதை முக்கியத்துவமே கொடுக்கல. அது எதுக்கு, அதாவது இதை வந்து இதிலிருந்து ஒரு தலைவர் இப்படி வர்றதா? முத்துக்குமாருக்கு அவ்வளவு பெரிய விஷயங்கள் சென்னையில நடந்தது என்று சொன்னால் அவரும் கடிதம் எழுதி வச்சு, இவரும் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, இவரும் கடிதம் எழுதி வச்சிருக்காரு. கடிதம் எழுதி வைக்காமலே இவர் இறந்தார். எதுக்காக நான் இறந்தேன்னு கடிதம் எழுதி வச்சுட்டு தான் வாக்குமூலம் மாஜிஸ்ட்ரேட் கிட்ட வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. நான் இதுக்காகத்தான் இறந்தேன்னு வாக்குமூலம் கொடுத்து. இதுக்கு மேல என்ன வேணும்? தமிழ்நாட்டுல எத்தனை பேர் வீட்டுல நம்ம நீலவேந்தன் படம் வச்சிருக்கிறோம்? நீலவேந்தன் வந்து நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவருங்க. அவரை பற்றி நாம் நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் பேசிய பேச்சுக்கள் இன்னும் யூடியூப்ல இருக்கு, நிறைய பேர் நம்ம தோழர்களும் வச்சிருக்கிறாங்க. தயவு செய்து இளைஞர்கள் அதை கொஞ்சம் கேளுங்க, அவர் என்ன பேசியிருக்காருன்னு கேளுங்க.
100 பேரை நம்ம தியாகம் பண்ணி இழக்கணும், அப்பதான் நம்முடைய தியாகத்தின் மூலம்தான் சில விஷயங்களை அடைய முடியும்னு அவர் அன்னைக்கே பேசியிருக்கார். 100 தலைகளை நாம் கொடுக்க தயாராக இருக்கிறோம் எல்லாம் பேசியிருக்காரு. தயவு செய்து அவருடைய பேச்சை நம்முடைய தோழர்கள் கேட்க வேண்டும். அவரை போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் அவரு. அவரை இந்த அரசு இன்னைக்கு வரைக்கும், கடந்த கால அரசும் சரி இந்த அரசு இன்னும் முக்கியத்துவம் எல்லாம் கொடுக்கல. நாம் என்ன சொல்றோம், இந்த பூங்காவுக்கே நீலவேந்தன் பெயர் வைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை நமக்கு இருக்கிறது. சரிங்களா? அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கல எந்த அரசும். என்ன, அருந்ததியர்களுக்கே முக்கியத்துவம் இல்லை, இவங்கெல்லாம் குப்பை அள்ளுறவங்க தானே, இவங்கெல்லாம் என்ன பெரிய ஆள்களா, இவங்களுக்கு என்ன முக்கியத்துவம்? ஒண்ணுமில்ல, போலீஸ் ஒரு அடி அடிச்சா ரத்தம் வந்தது, அதுக்கு வந்து ஒருத்தர் பெரிய சிலை இதே திருப்பூர்ல வச்சிருக்கிறாங்க. அவர் என்ன பெரிய தியாகம் என்ன செஞ்சாரு? ஒண்ணுமே இல்லைங்க. எல்லாரும் ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, ஆர்ப்பாட்டத்துல எல்லாம் கலைஞ்சு போக சொல்றாங்க, ஒரு அடி அடிச்சுட்டாங்க, ஒரு சொட்டு ரத்தம் வந்துருச்சு. அவர் பெரிய தலைவர், கொண்டாடப்படுகிறார். அப்போ இவரு நெருப்பு வச்சு தன்னையே இழந்துட்டாரே, இவரு முக்கியமான தலைவர் கிடையாதா? இல்ல கேக்குறேன். அப்போ இதே தானங்க. அதை தொடர்ந்து அதே போல நம்முடைய வீரமங்கை ராணிங்க, அவங்க திருச்சியில அவங்களும் அதே போலதான் தன் மீது பெட்ரோலை ஊற்றி அவங்களும் இதே போல உள்ளிட ஒதுக்கீடு கோரிக்கை முழக்கமிட்டு, அது மட்டுமல்ல அங்க நடக்கிற வன்கொடுமைகள், திண்டுக்கல் மாவட்டத்துல நடந்த வன்கொடுமைகளை கண்டிச்சு அவங்களும் இருந்தாங்க. அவங்களும் அதே போல இருந்தாங்க. ஏன் இதெல்லாம் ஏன் மதிக்கவில்லை? ஒட்டுமொத்த சமூக நீதி பேசக்கூடிய அல்லது இல்ல வேற ஏதாவது இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்களா? இப்படி ஒண்ணு இருக்கிறது தெரிஞ்சுக்கவே மாட்டாங்களா? என்ன இது? இங்க இருக்கிற தோழர் மகேஸ்வரன் அவரும் அதே போலதான் இறந்தாரு. 3 பேரும் இழந்து நிற்கிறது இந்த சமுதாயம். ஆதித்தமிழர் பேரவை ஒன்றை இழந்துதான் இன்னொன்னு பெற சூழல் நமக்கு இருக்கிறது. ஒன்று இழந்தாதான் இன்னொன்னு பெற முடியுங்கிறது இயற்கையினுடைய விதியாக இருக்கிறது. அப்ப நம்ம இழந்திருக்கிறோம், அப்ப கூட அந்த இயற்கையின் விதி இங்கே நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நமக்கான அங்கீகாரம் எங்கேயும் கிடைக்கவே இல்லை. ஒரு சில பெரியார் இயக்கங்கள் மட்டும்தான் இதை கையில் எடுத்தன, அதை பற்றி பேசின, அதுக்கு அங்கீகாரம் கொடுத்தன. வேற யாருமே செய்யலைங்க. யாருமே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கூட எதுவுமே செய்யலைங்க, முக்கியத்துவம் தரல. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் என்ன சொல்றாங்க, அதெல்லாம் அவங்க குடும்ப விஷயம் ஏதோ ஆயிப்போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இது கொடுமை? ஆக ஒரு அருந்ததியர் வீட்டுல நடந்தா மட்டுமே அது முக்கியத்துவம் இல்லாத மாதிரி போயிருது. வேற எங்கேயாவது நடந்தா அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து நிவாரண உதவி கொடுக்குறாங்க, வீடு கொடுக்குறாங்க, அது கொடுக்குறாங்க, இது கொடுக்குறாங்க, வாரிசு இது என்னென்னமோ கொடுக்குறாங்க. ஆனால் 3 பேரை இழந்து நிக்கிற நமக்கு இந்த அரசிலிருந்து அவங்க பார்வை கூட இங்க திரும்பலைங்க. வேற எதுவும் கொடுக்காம இருந்தா கூட பரவாயில்லை, அவங்க பார்வை கூட இங்கே இன்னும் திரும்பல. யார் அந்த நீலவேந்தன், யார் அந்த ராணி, யார் அந்த மகேஸ்வரன், இது வரைக்கும் எந்த அரசாவது கேட்டிருக்கிறதா? நான் கேட்கிறேன், ஏன் கேட்கவில்லை? அப்போ நம்முடைய பலத்தை தான் பார்க்கறாங்க. ஓ, இவங்க ஒன்றும் பெரிய ஆட்கள் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் தான் இருக்கிறாங்க, இவங்களை பத்தி நம்ம ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை என்கிற ஒரு மனநிலை அரசு கிட்ட. இதுவே இங்க 50 பேர் இருக்கிறது வந்து 500 பேரா மாறும்போது, அதே 5000 பேராக மாறும்போது அவர்கள் நம்மை திரும்பி பார்ப்பார்கள். அதுதான் கணக்கு. கணக்கு என்ன தெரியுங்களா? 50 பேர் 500 பேராக மாற வேண்டும், 500 பேர் 5000 பேராக மாற வேண்டும். அப்பதான் என்ன அப்படின்னு மெதுவா இப்படி திரும்பி பார்ப்பாங்க. அது வரைக்கும் பார்க்கவே மாட்டாங்க. எனவே நம்முடைய தோழர்கள் அதை புரிந்து கொண்டு நம் மக்கள் மத்தியிலே நீலவேந்தனை பற்றி நிறைய விஷயங்கள் போய் நாம் சொல்ல வேண்டும், அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். பகுதி வாரியாக போய் தெருமுனை பிரச்சாரத்திலே அவரை பற்றி பேச வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவரை நினைவு கூர்ந்து, அவர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய இழப்புங்க, சாதாரண இழப்பு இல்லை. அவர் குடும்பத்துல மிகப்பெரிய இழப்பு. நம்முடைய ஒட்டுமொத்த நம்முடைய சமுதாயத்திலையும் இது மிகப்பெரிய இழப்பு. நம்முடைய சமுதாயம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்குமே அவர் வந்து மிகப்பெரிய இழப்பு. அவர் கலந்துக்காத போராட்டங்களே திருப்பூர்ல கிடையாதுங்க. எந்த போராட்டம் நடந்தாலும் நீலவேந்தன் இல்லாம ஒரு போராட்டம் திருப்பூர்ல நடந்திருக்கிறதா? கிடையவே கிடையாது. அது வழக்கறிஞர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, சாதாரண தொழிலாளிகள் பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் திருப்பூர்ல நீலவேந்தன் இல்லாமல் அது நடக்கவே நடக்காது. அப்படிப்பட்ட நீலவேந்தனை இழந்து நிற்கிற நாம் நம்மையே தேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை தவிர வேறு வழி இல்லை. அவருடைய இந்த நினைவு நாளிலே அவரை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி உங்களிடம் நான் பேசியது தயவு செய்து நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவரை பற்றி நம்முடைய மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களிடம் மீண்டும் வலியுறுத்தி, நீலவேந்தனுடைய புகழ் மீண்டும் மீண்டும் வளர்ந்து அவர் இந்த ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார், இருக்க வேண்டும் என்று கூறி, நீலவேந்தன் புகழ் ஓங்குக ஓங்குக என்று கூறி, தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நெருப்பு தமிழர் நீல வேந்தனுக்கு, நெருப்பு தமிழர் நீல வேந்தனுக்கு, ஆதி தமிழர் பேரவை செலுத்தும், ஆதி தமிழர் பேரவை செலுத்தும். செம்மார்ந்த வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது, வீண் போகாது. நீல வேந்தா வீண் போகாது, வீண் போகாது. நீ கண்ட கனவு வீண் போகாது, வீண் போகாது. மீட்டெடுப்போம், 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 இடஒதுக்கீட்டை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
இடஒதுக்கீட்டை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.
தோழர்களே, மாவீரன் நீலவேந்தனுடைய நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்று நினைவேந்தல் உரை நிகழ்த்திய திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் முகில்ராஜ் அவர்களுக்கும், திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் மதிப்புக்குரிய தோழர் யாழ் ஆறுசாமி அவர்களுக்கும் மற்றும் இங்கு பங்கேற்றிருக்கின்ற பல்வேறு இயக்கங்களுடைய பொறுப்பாளர்களுக்கும் ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாநில மாவட்ட மகளிர் அணி உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்று மாலை நீலவேந்தனுடைய இந்த நினைவு நாளில் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு குறித்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பாதுகாப்பது குறித்த மாநில அளவிலான தலைவர்கள் மற்றும் அருந்ததியர் சமூகத்துடைய ஆளுமைகள் பங்கேற்ற சமூக நீதி சிறப்பரங்கம் ஈரோடு மாநகரில் நடைபெற இருக்கிறது. மாலை 3 மணி அளவில். அது முடிந்து 5:30 மணி அளவில் உள்ளிட ஒதுக்கீடு ஏன் தேவை, உள்ளிட ஒதுக்கீடு எதற்காக உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும், உள் ஒதுக்கீடும் சமூக நீதியே என்று திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் எழுதிய கட்டுரை தொகுப்பும், SC/ST ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் மதிப்புக்குரிய புனித பாண்டியன் அவர்கள் எழுதிய கட்டுரையும் இணைந்து காட்டாறு பதிப்பகம் சார்பில் உள் இடஒதுக்கீட்டு உரிமை என்ற பெயரில் ஒரு நூல் வெளியிடப்படுகிறது. அந்த நூலை மதிப்புக்குரிய ஐயா சமூக நீதி ஐயா அவர்கள் வெளியிடுவார்கள். தமிழ்நாட்டினுடைய அருந்ததியர் சமூக இயக்க ஆளுமைகள் அதை பெற்றுக் கொள்வார்கள். அந்த நூலின் மதிப்புரையை தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கத்தினுடைய தலைவர் தோழர் மதிவண்ணன் அவர்களும், புரட்சிகர இளைஞர்களுடைய மாநில பொறுப்பாளர் வழக்கறிஞர் மலரன் அவர்கள் மதிப்புரை வழங்குவார்கள். நிறைவாக அந்த நூல் வெளியீட்டு விழா நிறைவாக மதிப்புக்குரிய தோழர் கொளத்தூர் மணி அவர்கள் ஏற்புரை வழங்க இருக்கிறார்கள். எனவே வருகை தந்திருக்கிற அனைத்து தோழர்களும் மாலை 4 மணி அளவில் ஈரோடு மாநகரில் இருக்கக்கூடிய சூரம்பட்டி நாள் ரோடு கேஜி கிராண்ட் விடுதி என்ற விடுதியில் நடைபெற இருக்கிறது. அனைத்து தோழர்களும் அந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு அனைத்து தோழருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.